நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த அரசியல்வாதி, திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு Ila Pugazhendhi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
தமிழ்நாடு ஒரு மீளா துயரத்துல இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது மரணங்கள். விஜயோட இந்த சுற்றுப்பயணம் ஒரு பெரிய அதிர்வடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கு. ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்த்த சூழல் கரூர்ல இன்னைக்கு நடந்துடுச்சு. இதை எப்படி பாக்குறீங்க? யாருக்கோ என்னோ நடந்த மாதிரி பிரச்ச சுற்றுப்பயணத்தை முடிச்சு அவர் பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. இன்னைக்கு அல்லோலப்படுறது பொதுமக்களும் தமிழக அரசும். இதை உங்க பார்வையில் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்றைய அரசியல் தமிழ்நாட்டுல யாரையெல்லாம் அரசியல்ல வரணுன்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் பின்னால இருந்து தூண்டி விட்டு பெரிய அவங்களுக்கு எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி நீ அதை கேளு இதை கேளு என்றெல்லாம் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பாக ஒரு பெரிய அணிகளை உருவாக்கணும்னு ஒரு கூட்டமே வேலை செய்யுது. அந்த கூட்டத்தினுடைய ஆட்டத்தின் ஒரு விளைவுதான் இதுன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, நடிகர் விஜய் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த ஒரு ஆளு, பொதுமக்களுக்கு தொடர்பு இல்லாத ஆளு, பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யவோ இல்ல அவங்களுக்கான நன்மைகளை செய்யவோ நினைச்சதே இல்லை. கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டு இருந்தாலும் அவருக்கு ரசிகர்கள் இருந்தாங்க, அவ்வளவுதான். திடீர்னு ஒரு அரசியல் ஆசை, அந்த அரசியல் ஆசை வந்த உடனே கூட இருந்த கூட்டம், கற்பனைகள், மாயா உலகம், ஒரு பெரிய அளவிற்கு பிம்பம், மாய பிம்பம். நாம தான் இனிமேல் ஆறு மாசம் கழிச்சு முதலமைச்சர், ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூட தகுதி இல்லாத ஒரு நபர். எதுக்காக சொல்றோம்னா அதற்கான ஒரு அனுபவம் கூட கிடையாது, அரசியல்லாம் என்னன்னே தெரியாது. திடீர்னு வந்து நீ முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு ஒரு பெரிய இதெல்லாம் கொடுத்து அவருக்கு இருந்த ரசிகர்கள்லாம் சின்ன இளைஞர்கள், சின்ன பிள்ளைங்க, அந்த குழந்தைங்க அந்த பிள்ளைங்கள் எல்லாம் அவர் டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு அவரை வந்து ஒரு பெரிய இதா நினைச்சுக்கிட்டு அப்படியே வரக்கூடியவங்க, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட கூட்டங்கள் சேருவது ஏற்கனவே ரெண்டு தடவை. அப்போ ஒண்ணு நல்லா நீங்க கவனிக்கணும், இன்னைக்கு நடந்தது நமக்கெல்லாம் வேதனைன்னா மனிதனாக இருக்கிற எல்லோருக்கும், மனசாட்சி உள்ள எல்லோருக்கும் சொல்ல முடியாத துயரம். பாக்க நினைச்சு பார்க்க முடியல அந்த கொடுமையை. குழந்தைங்களெல்லாம் அப்படிப்பட்ட வேதனையை நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இருக்கு. நம்ம மனசெல்லாம் அந்த பிள்ளைகள் ஞாபகம் வருது. ஆனா விஜய் இப்போ இந்த நினைவுகளை கூட சர்வ சாதாரணமாக கடந்து போற மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்போ ஓ நாங்க கூட்டம் நடத்துறோம். கூட்டம் நடத்தும் போது முதல்ல சொன்னது, போலீஸ் எங்களுக்கு தான் நிபந்தனைகளை விதிக்குது, எங்களுக்கு தான் வந்து இப்படி போடுது, ஏன் அமித்ஷாவுக்கு போட்டீங்களா, போட்டு பாப்பீங்களா, இப்படிலாம் வீரம் பேசின்னு டயலாக் எழுதிட்டு இருந்தாங்க. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், அமித்ஷாவுக்கு வர கூட்டம் என்பது வேறு இல்லையா? அமித்ஷாவுக்கு ஒரு நூறு பேர் வந்துட்டு நாலு பேர் கை தட்டுவான், ரெண்டு பேர் சிரிப்பா ஓடிடுவான். அமித்ஷாவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அமித்ஷா வந்து முசோலினி மாதிரி அப்படி போயிடுவாரு. ஆனா நீ ஒரு நடிகன், இப்பதான் பொது வாழ்க்கையில இறங்க போறேன்னு சொல்ற, உன்னை பாக்குறதுக்கு நான் ஆயிரம் பேர் வருவான்னு எங்களுக்கு தெரியும். அதனால காவல்துறை சில நிபந்தனைகளை கொடுத்தது, இந்த முறையில செய்யணும், இப்படி போகணும். அதெல்லாம் முடியாது, எனக்கு மட்டும்தானா அது இதுன்னு என்னமோ அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றம் சொல்லணும்னு பிளான் பண்ணி அன்னைக்கு காவல்துறை வைத்த நிபந்தனைகளை பற்றி எல்லாம் பேசியது இந்த விஜய் தான். இன்னைக்கு மீண்டும் காவல்துறை மிக தெளிவாக கொடுத்திருக்கிற விதிமுறைகள். உனக்கு கூட்டத்துக்கு டைம் கேட்ட, நீ டைம் கேட்டது எத்தனை மணி? ஏழு மணி நேரம் லேட்டா அங்க போறேன். அதுவே என்ன அர்த்தம்? ஏழு மணி நேரம் லேட்டு. நீ மனசாட்சி உள்ளவனா? அந்த தொண்டர்கள், அந்த கட்சியில இருக்கிறவங்க, இன்னைக்கு புதுசா போய் சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அந்த விஜயை விரும்பக்கூடிய ரசிகர்களா இருக்கலாம், பாவம் அவங்கெல்லாம் எவ்வளவு நேரம் வெயில்ல கிடப்பாங்க. கொடூரமான வெயில் அடிக்குது. இந்த வெயில்ல ஏழு மணி நேரம் திட்டம் போட்டு நிதானமா பொறுமையா, ஆமா நான் அப்படிதான் போவேன் அப்படின்ற அந்த எண்ணத்தை விஜய்க்கு உருவாக்க யாருன்னு தெரியாது. நீங்க லேட்டா போனாதாங்க அங்க ஒரு மாஸ் அப்பீல் வரும். இதெல்லாம் சினிமாக்காரங்களுக்கு, இந்த சினிமாக்காரன் வேலையே இதுதான். எப்ப வந்தா கை தட்டுவாங்க, எப்படி வந்தா எல்லாரும் விசில் அடிப்பாங்க, எந்த இடத்துல நம்மளை வரவேற்பாங்கன்னு சீன் வைப்பானுங்க ஹீரோ. அந்த மாதிரி ஒரு ஹீரோ தான் இந்த விஜய். அப்போ ஏழு மணி நேரம் லேட்டா வரும்போது நிறைய பேருக்கு அப்பயே மயக்கமாலாம் இருந்திருக்கிறாங்க. வெயில்ல ரொம்ப இதெல்லாம் போன இளைஞர்கள் கூட்டம்லாம் ஒரு ஆட்டம் போட்டிருக்கு. ஆக ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு தெரிஞ்சுங்க, நாம அரசியல் பேசல. இந்த விஷயத்தை சம்பவத்தை யாருமே அரசியல் பண்ணக்கூடாது. அரசியல் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க வெளியில இருந்துகிட்டு ஓஹோ ஓஹோன்னு. இந்த அரசியல் பண்றவெல்லாம் விடியா, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நாட்டு மக்கள் பாவம், நம்முடைய மக்களுக்காக பேசணும்னு தான் திமுக. அதனாலதான் வந்து அரசு ஓடுது. அடுத்த நிமிடமே முதல்வர் உத்தரவு, உடனே அமைச்சர்கள் பறக்கிறாங்க, உடனே அம முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அங்கேயே உடனே அடுத்த நிமிடம் எல்லாம் ஆம்புலன்ஸ் போகுது, டாக்டர்ஸ் போறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இவ்வளவு விரைவான நடவடிக்கை எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு விரைவாக நடவடிக்கை எடுத்து குழந்தைங்களையும் மற்றவங்களையும் காப்பாற்ற எல்லாம் நடவடிக்கை எடுத்தது அரசு. அரசு ஒரு போல நடத்திக்கிட்டு இருக்கு. துணை முதல்வர் போறோம்னா உடனே முதல்வரே போறாரு, போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற சூழ்நிலையில் நீ என்ன பண்ணணும் விஜய்?
அரசு என்ன சொல்றது வேற. காவல்துறை போட்டதை டைம் கொடுத்தாங்க, ஏழு மணி நேரம் லேட்டு. ஏழு மணி நேரம் லேட்டோடு மட்டும் இல்லை, அந்த இடத்திற்கு போவதற்கு காவல்துறை சொன்ன அந்த ரவுண்டானா அந்த பகுதியாக போய் திரும்பி வந்திருந்தா இந்த நெருக்கடி கூட இருந்திருக்காது அப்படின்னு போலீஸ் வந்து முதல்ல ஒரு ரவுண்ட் போடு, அந்த வழி போல திடீர்னு போய் அப்படியே ரைட்ல கட் பண்ணி அப்படியே கூட்டத்துல போய் சேர்ந்துட்டோம். அந்த காவல்துறை போட்ட பாதையை கூட மாத்திக்கிட்டது விஜய் தான். இதெல்லாம் எதுக்காக? அது சினிமாக்காரர்களுக்கு அந்த இதுவும் அப்படியே பாருங்க, நான் வந்தவுடனே பாரு எப்படி இருக்கு பாரு, எப்படி கத்துறாங்க பாரு. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே, விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே நெருக்கடி அதிகமாகுது. நெருக்கம் அதிகமாகும் பொழுது கத்துறாங்க, பெண்களும் குழந்தைகளும் கூட கத்துது. கத்துறதை பார்த்துக்கிட்டே பேசுற. இப்ப என்ன அர்த்தம்? உலகத்துக்கு தெரியணுமா, நான் யார் பாத்தீங்களா, என்ன மாதிரி ஒரு தலைவன் உலகத்துல இருக்கானா, எனக்கு எப்படி நெருக்கிறாங்க பாத்தீங்களா மக்கள், எந்த நிலையில கிடக்குறாங்க அப்படின்னு உலகம் பேசணுமா? அப்படி உலகம் பார்க்கணுன்றதுக்காக உன் இமேஜுக்காக வந்து அசிங்கமாக இந்த காரியத்தை செஞ்சு அப்ப ஒண்ணு இன்னொன்னு பண்ண, என்ன பண்ண தெரியுமா? தண்ணி பாட்டில தூக்கி போட்டு குடிநீருக்காக இருக்கக்கூடிய ஏற்பாடுகளை எங்கேயும் பண்ணி வைக்கல. ஏழு மணி நேரம் லேட்டு, குடிநீருக்கும் ஏற்பாடு பண்ணல, பாதை பயணத்தையும் மாத்திக்கிட்ட, இங்க வந்து பேசும்போது கத்துறதை பத்தி வேடிக்கை பார்த்த, அதோடு இல்லாம தண்ணி பாட்டில நீ அப்படி தூக்கி விசிறி போட, நீ ஏதோ ஒண்ணு போட்டேன்னா அதை பாஞ்சு எடுக்க எல்லாரும் போவ. அப்பொழுது ஏற்பட்ட அந்த நெருக்கடி, அப்பொழுது ஏற்பட்ட அந்த கொடுமை, அதுல எத்தனை பேர் விழுந்து மறைஞ்சாங்க. அப்புறம் அப்படி தொடர்ந்தாச்சு. அதனாலதான் நாம என்ன சொல்றோம், நடிகராக இருந்துகிட்டு பார்க்கிறார் தவிர பொது வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட தொடர்போ சம்பந்தமோ எதுவுமே இல்லாமல் இருக்கிற விஜய் இனி இந்த தமிழ்நாட்டில் பொது வாழ்க்கை அப்படின்றத விட்டுட்டு சினிமாவிலேயே போய் நடிக்கலாம், அது ஒண்ணும் தப்பு.
நீ நீங்க பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவர் விஜய்னு குறிப்பிட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, ஐம்பது ஆண்டுகளை தமிழக அரசியல்ல பார்த்து வளர்ந்துருக்கீங்க. இது போல நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதில் ஒரு ரோட் ஷோல இது போற நிகழ்வு எப்போது ஏற்பட்டிருக்கா? ஏன்னா கடந்த காலகட்டத்துல மகாமகம் ஒரு பேசும் பொருளா இருந்தது. ஜெயலலிதாவும் சசிகலாவும் குளிக்க சென்ற போது அது ஒரு பெரிய ஒரு அதிர்வினை, கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர் மரணம். அதை தாண்டி தமிழகத்துல இது போல நிகழ்வு என்னைக்காவது நடந்திருக்கா?
அது ஒரு தலைவராக இருப்பவர்கள், அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, விஜயாக யாரா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா செய்தது வந்து அன்னைக்கு உலகமே கண்டிச்சது. அந்த மகாமக குளத்துல போய் கும்பகோணம் குடந்தையில போய் லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு போகக்கூடிய அந்த நிகழ்வுல ஒரு இடத்தை மூடி வச்சுட்டு அங்க குளிக்க போய் அவங்களும் அவங்க தோழியும் குளிச்சு அந்த குளிக்கிற காலத்துல எல்லாத்தையும் கட் பண்ணி அப்புறம் மக்கள் இருந்து ஓடி மரணங்கள்லாம் நிகழ்ந்தது. அது அப்ப எல்லாருமே கண்டிச்சாங்க. ஜெயலலிதா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஒரே வார்த்தை பிஜேபி. பிஜேபி அப்ப என்ன பண்ணாங்கன்னா அதை ஆதரிச்சாங்க.
அப்பயே அதையும் நினைச்சுக்கணும். பிஜேபி rss சொன்ன கருத்து என்ன தெரியுமா? அவர்கள் தலைவிதி, அதுக்கு மேல அதுல பேசக்கூடாது, தலையில் எழுதியிருக்கிற விதிப்படிதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு அது முடிச்சிட்டாங்க அந்த பிஜேபி rss காரன். அந்த காரண காலத்தையும் இப்ப இருக்கிற காலத்துல, இப்ப நவீன உலகம், இன்னும் அதை விட அறிவியல் உலகம், இந்த உலகத்திலையும் நீங்க விஜய் என்ன பண்ணிருக்கலாம், அழகாக டைம் சொன்ன டயத்துக்கு வந்திருக்கலாம், நிதானமாக நின்று அழகா பேசியிருக்கலாம், போயிருக்கலாம், மக்களோடு மக்களாக இருந்திருக்கலாம். யாரும் அவரை வந்து குறை சொல்ல மாட்டாங்க, தடுப்பு சொல்ல மாட்டாங்க. இதுல ஒன்றும் அரசியல் ஒண்ணு இல்லை. ஆனால் வேண்டுமென்றே இதை செய்திருக்கிற இந்த டிலே, இந்த சேஞ்ச் பண்ணது ரூட், அதுக்காக தான் நம்ம சொன்னோம். இப்படியெல்லாம் இருக்கும்போது தமிழ்நாட்டுல இதுக்கு முந்தி எந்த தலைவர்களும் இப்படி செய்ய மாட்டாங்க. அது எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து இங்கெல்லாம் பழக்கம்லாம் கிடையாது. இப்ப இதே மாதிரி நடிகர்கள்லாம் வந்தாங்க, விஜய் மாதிரியே நடிகர்கள், கூட்டம்லாம் அதிகமா கூடிச்சு போச்சு. சொன்ன நேரத்துக்கு வந்துட்டு அந்த கூட்டத்தோட கலந்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் அவங்க ஆரம்பிச்ச கட்சியெல்லாம் கலைச்சிட்டு எவங்க அவங்க எங்க இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், அந்த மாதிரி போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா விஜய்க்கு துவக்கமே பின்னணியில் யார் இருப்பது, அதுதான். மற்றவங்க எல்லாம் வந்து ஒழுங்கா இருந்துட்டு அரசியல் பண்ணி பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா விஜய்க்கு சரி,
இல்ல, இந்த இந்த நிகழ்வு வந்து தமிழரசு வெளிப்படையா பேசிச்சு, இதுல அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு பார்வையை முன் வச்சு பேசிட்டாங்க, அறிக்கையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல மக்கள் பார்வை, மக்கள் ஒரு எண்ணங்கள் எல்லாம் என்ன இருக்கு, யார் தவறு செஞ்சிருக்கா, அரசியல் தரப்பு ஆளும் வர்க்கம் வந்து இதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கலையா, இல்லை விஜயோட திட்டமிடல் தான் இது சரியில்லை, விஜயோட திட்டம் அதாவது புசியானதா இருக்கட்டும், அங்க இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், அருளா இருக்கட்டும், இது போன்ற மாவட்ட செயலராக இருக்கட்டும், இவங்களெல்லாம் ஒரு திட்டம் சரியா செயல்படுத்தல, இல்லை அதுவும் இல்லை, மக்கள் வந்து விஜய் பின்னாடி ஒரு மோகத்துல சுத்துறாங்க, இது இந்த தவறெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது, யார் மீது குற்றச்சாட்டு, இது பொறுப்பு யாரு ஏற்பா?
இதற்கான பொறுப்பு யார் ஏற்பார்னா நம்ம தெளிவாகவே சொல்லலாம். விஜய் கட்சியில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது யார், அந்த பகுதிகளுக்கு போனது யார், அங்கு போய் ஏற்பாடுகளை கவனித்து வருகின்ற கூட்டத்திற்கு குடிநீரோ மற்றவற்றோ மற்றவற்றை ஒரு பாதுகாப்புக்காக ஏதாவது செய்திருக்காங்களா? இதெல்லாம் வந்து யாருடைய வேலை? உன் கூட இருக்கிற உன் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய வேலை. இதையெல்லாம் செய்திருக்காங்களா என்று கூட நீ கேட்கல. அது யாருடைய குற்றம், யாருடைய தப்பு? நீங்க இன்னும் கூட பாத்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே நான் சொன்ன மாதிரி திருச்சி சரவத்தினுடைய ஐஜி போறார். ஐஜி உடனே அங்க போயிட்டாங்க, உடனே எஸ்பி போயிட்டாங்க, போலீஸ் காவல்துறை அனைத்தும் அங்க போயிட்டாங்க. ஏற்கனவே காவல்துறை மிக தெளிவாக அங்க முடிவு எடுத்து எல்லாருக்கும் பாதுகாப்பு மற்றது கொடுக்கும் பொழுது இவர்களுடைய தவறின் காரணமாக காவல்துறை சொல்றதை எதையும் கேட்காம தங்க விருப்பத்துக்கு எல்லாம் நடந்துட்டு இன்னைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்திருக்குதே தவிர அரசாங்கம் நடவடிக்கை என்பது இதுவரையில இவ்வளவு விரைவான நடவடிக்கை யாருமே பார்த்திருக்க முடியாது. அதே நேரத்தில்
ஆனா இவங்க இவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, நாளைக்கு ஹியரிங்க்கு வரப்போகுது. எதனால ஒரு அச்சத்தினால நாடி இருக்காங்களா, இல்ல முன்கூட்டி உஷாரா இருக்கணும், நம்ம மீது வழக்கு தொடுப்பாங்க தமிழக அரசு அப்படின்ற ஒரு அச்சத்துல போயிருக்காங்களா? ஆஹ் குறிப்பிட்டு சொல்ல போனா இருபது லட்சம் ரூபாய் எல்லா உயிரிழந்த குடும்பத்துக்கு தர்றதா ஆஹ் தவெக தரப்புல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எப்படி இதெல்லாம் ஒன்றிணைச்சு பாக்குறது?
அதான் பணத்தை காட்டி பணத்தை கொடுத்துட்டோம்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே தப்பு. நாம எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்? ஆயிரம் காரணங்கள், ஆயிரம். இப்ப கோர்ட்டுக்கு போறோம், இப்ப எங்க பென்ஷன் கொடுத்துருக்கீங்க, சதின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து யாராவது நினைச்சு பார்ப்பாங்களா? இது ஒரு சதி திட்டமாக இவர்கள் வந்து ஒரு கற்பனை கதையை எழுதி போறாங்கன்னா அதற்கு இருக்கக்கூடிய அறிவாளிகள் அதிகமா R S S B J P அறிவாளிகள் கூட இருக்கலாம். ஏன்னா சதி திட்டம் போட்டார்கள்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க அவங்க அந்த இதை. இப்போ இங்க நடந்துகிட்டு இருக்கிறது இப்போ வந்து ஆஹ் எல்லா விதத்திலையும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எடுத்து எல்லாம் போயிட்டாங்க. இன்னொன்னு, எல்லாரும் கேட்டு செய்கிற காலங்கள் போய் இப்ப நம்முடைய எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு விசாரணை கமிஷனை போட்டார். அடுத்த நிமிஷமே இதுக்கு வந்து நீ குற்றம் சொல்லலாம், நீ குறை சொல்லலாம், அவங்க இவங்க மேல சொல்லலாம், ஆனால் சரியான விசாரணை கமிஷன் வேணும்னு சொல்லிட்டு அவங்கள ஆஹ் அருணா ஜெகதீசன் அவர்களை தலைமையில ஒரு குழுவே போட்டு விசாரணை போட்டாங்க. அவங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க ஏற்கனவே தூத்துக்குடி வழக்கு எல்லாம் விசாரணை கமிஷன் நடத்தினவங்க தான். இது பாருங்க, இப்போ இவ்வளவு செய்திகள் இவ்வளவு சம்பவங்களுக்கும் அவர்களை மக்கள் படுற கஷ்டத்தை தாங்க முடியாம உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நேரடியாக போயிருக்காரு முதல்வர். ஆனா இன்னைக்கு குறை சொல்லி அரசாங்கத்தின் மேல திசை திருப்புகிற வேலை. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க, அதுக்காக சொல்றேன். அரசாங்கத்தின் மேல குறை சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எடப்பாடி போன்றவர்கள் ஏதோ கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் நம்ம நினைச்சு பார்த்தோம், என்னய்யா உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கா? தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு கொன்றுறாங்க. அந்த சுட்டு கொன்ற அடுத்த நிமிடமே வந்து நீ என்ன செஞ்சிருப்ப, என்ன போ, எப்படி நடவடிக்கை எல்லாம் நீ போயிருக்கணும், எதுவுமே இல்லை. கேட்கறாங்க நிருபர்கள். நானும் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ முதலமைச்சரா இருக்கியா? முதலமைச்சரா இருக்கிற தகுதி உனக்கு இருக்கா? உன்னுடைய உத்தரவு இல்லாம அங்க எப்படி சுட முடியும்? அந்த கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவா நீ நடந்துகிட்டு அங்க இருக்கிற மக்கள்ல பதிமூணு பேரை சுட்டு கொன்னீங்க. அதுக்கு பிறகு இருந்தது அதுல அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரணை கமிஷன் வந்து பிறகு தெளிவான அறிக்கையே கொடுத்தாங்க. இந்த அரசாங்கத்தின் மீது இருக்கிற குற்றங்கள்லாம் அதுல கரவையெல்லாம் கரெக்டா வந்தது. எதுக்கு அப்புறம் அது நடவடிக்கை எடுத்து இப்ப மூடியாச்சு. எதுக்கு சொல்ல வரோம்னா, இப்படி இந்த அரசின் மீது, dravida model அரசின் மீது குறை சொல்றதுக்கு என்ன கிடைக்கும், அதை எப்படி கொண்டாந்து போடலான்றதுக்கு ரெண்டு மூணு பேர். இப்ப இவங்களே எடுத்துங்களேன், அமித்ஷா நான்கோ ஐயோ அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அமித்ஷா அன்கோ இவரு ஒருத்தருக்கு இருபது லட்சம் ரூபாய் அறிவிக்கிறார்.
அவங்களுக்கு அது ஒரு பெரிய பணம் கிடையாது. அவருக்கு எல்லா விதத்திலையும் அவங்க உடனடியா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஏன்னா அவர் தேவைன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க, அவருக்கு பணம் கொடுப்பாங்க, அவர் எதை வேணா செய்யலாம். அதே நேரத்துல அமித்ஷா வந்து இதுனா நம்ம உத்தராஞ்சல நினைச்சு பாருங்க. எதுக்கு சொல்றோம்னா நம்ம முதலமைச்சரை பற்றியும் இந்த அரசை பற்றியும் நம்ம மக்களுக்கு தெரியும். இவர்களுக்காக இவங்க இவனுங்களுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு கோபம் வருது. ஏன் தெரியுமா? அங்க சுரங்கம், சுரங்கத்துல மக்கள் வேலை செய்தவர்கள்லாம் மூழ்கி போனாங்க. சுரங்கத்துள்ள அப்புறம் தோண்டி கீண்டி எடுத்தாங்க. அதுல எத்தனை பேர் இறந்து போனாங்க. அப்ப ஏற்பட்ட டிலேக்களுக்கெல்லாம் காரணங்களை சரியாக சொல்லல. அப்ப பல விஷயங்கள் பேசப்பட்டன. இவர்கள் தவறு செய்தார்கள் போனார்கள். அத எட்டி கூட பார்க்கல மோடிலாம், அமித்ஷாலாம் என்னன்னு கூட பார்த்துக்கல. அந்த மக்கள் வந்து மண்ணிலே புதைஞ்சி செத்து போனார்கள். அதுதான் பாஜக, அதுதான் பாஜக அரசு. அதுக்கு பிறகு வேற கதை சொல்லுவாங்க ஏதாவது. ஆனால் உண்மையாக பார்க்கணும்னா அரசியலே வேணாம், அரசியலே கிடையாது. எந்த கட்சியாரு இந்த கட்சியாரு எந்த கட்சியாரு, ஆனா நாங்கள் அரசு, நாங்க வந்து மக்களுக்கான அரசு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் வேலைகள்லாம் பண்றாங்க. இப்ப ஆம்புலன்ஸ் போறது கூட, ஒரு ஆம்புலன்ஸ் போறது கூட ஆஹா கூட்டம் நடக்கும் போது எப்படி ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு கேட்டவர்கள் இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு எல்லா விதத்திலையும் மருத்துவர்கள் ஆம்புலன்ஸ் எல்லாம் போய் வேலை நடக்குது. இப்ப நாற்பது பேர் ஆயிடுச்சு இறந்தவர்கள். இன்னும் கூட சில பேர் சீரியஸா இருக்கிறாங்கன்னு தகவல் வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நாம கேட்டுக்கொள்ள வரும்போது யாரும் அரசியல் பேச வேணாம், அதெல்லாம் தேவையில்லை. அரசு எடுக்கிற நடவடிக்கைக்கு முடிஞ்சா துணையா நில்லுங்க.
இல்ல, இந்த தவெக விஜய் பின்னாடி சுத்துற இந்த தற்குறிகள், இந்த அணில் குஞ்சுகளாட்டம் இருக்கணும். karur வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கு. அஹ் வரப்போற வாரமும் அவர் அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க ப்ரோக்ராம்ன்ற ஒரு செய்தி நமக்கு வந்திருக்கு. மீண்டும் இந்த மக்களோட இந்த கிளர்ச்சி, விஜய் விஜய் விஜய்ன்ற அந்த கிளர்ச்சி அஹ் வருங்காலத்துல இது நடக்குமா? சாத்தியம் இருக்கா?
இல்ல இல்ல இப்ப உண்மையாக விஜய் மீது அக்கறை கொண்டு உண்மையான வெறித்தனமான ஒரு பற்று கொண்டு அலைஞ்சு கத்திக்கிட்டு இருந்தவங்களா அது ஒரு பக்கம் இருப்பாங்க. ஆனால் இப்ப இனிமேலு காசுக்காக விஜய் விஜய் கத்துறவங்களும் இனிமே வர ஆரம்பிப்பாங்க. எதுக்காக சொல்றோம்னா, நம்ம எல்லாத்தையும் தூக்கி போடுங்க சார், எப்படி மனசு வருது, இதை யார் உனக்கு சொல்லி கொடுத்தது? கீழே விழறாங்க, எல்லாம் செத்து போறாங்க, எல்லாம் விழறாங்கன்னா யாராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, இறங்கி வந்து உடனே அவங்க கூட ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, இல்ல அவங்க கூட வந்து ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டுருப்பாங்க, எல்லாம் அமைதியா இருங்க, அப்புறம் மக்களை காப்பாற்றணும்னு. இப்படித்தான் இயற்கையாக எல்லா தலைவர்களும் எல்லாரும் இருந்திருப்பாங்க, அது யாரா இருந்தாலும் சரி. ஆனால் விஜய்க்கு பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஏர்போர்ட்ல ஓடுறாங்க, என்ன சார் என்ன சார் என்னன்னு கேக்குறாங்க, பதிலே சொல்லாம ஓடிக்கிட்டு இருக்க. அப்ப என்ன அர்த்தம்?
ஸ்கிரிப்ட் கொடுக்கல. ஜான் ஜான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி தரல,
ஸ்கிரிப்ட் தரல, கேமரா ஆங்கிள் சரியில்லைன்ற அர்த்தமா?
என்ன இது? ரொம்ப மோசங்க. இது வந்து போயிட்டு அப்புறம் நாலு மணி நேரம் கழிச்சு நீங்க வலைதளத்துல போடுவீங்களா, அறிவிப்பு கொடுப்பீங்களா? மனசே எனக்கு சரியில்லை, எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு. இறங்கி போய் அழுதவன் கண்ணீரை துடைக்கிறதுக்கு வக்கு இல்ல, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆறுதல் சொல்றதுக்கு உனக்கு மனசு இல்ல, உன்னை நம்பி உன் பேரை பார்த்துட்டு குதி குதி குதிச்ச குழந்தைங்க இறந்து கிடக்குது, அதுங்களை போய் கண்ணீர் விட்டு ஒரு ஒரு வணக்கம் சொல்லிட்டு வர்றதுக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்ல தெரியல. நான் இருபது லட்சம் தரேன் எடுத்துன்னு போ. என்னமோ ஒரு பெரிய இந்த மேனாமினிக்கு மாதிரிகளும் இந்த அந்த காலத்தினுடைய மிராசுகள் காலத்துல இருந்த மாதிரியும் ஒரு அலட்சியமாக அந்த மக்களை பார்க்கிற மாதிரி தெரியுது. ஆகவேதான் நம்ம சொல்றோம், பூர்ஷ்வாத்தனம். நடிகர் விஜய் சாதாரணமாக இருந்த அந்த காலத்தை எல்லாம் மாற்றி இன்றைக்கு அவர் நடந்து கொண்ட முறை எந்த மனிதனும் எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா இடத்திலையும் விமர்சனம் மிகப்பெரிய அளவிற்கு இவர் இறங்கி ஓடினதை அந்த இதை பார்த்து. அதனால நாம என்ன சொல்றோம், இது நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாடம். அந்த பாடத்தை ஒழுங்கா படி, அந்த பாடத்தை ஒழுங்கா படி, படித்து பார், உனக்கு தெரியும் அரசியல்னா என்ன, எப்படி இருந்திருக்காங்க தலைவர்கள்லாம், எப்படி வந்து ரசிகர்கள் கூட்டத்துக்கிட்ட நடிகர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்றதான் நினைச்சு பாரு. சும்மானாச்சும் மாயா உலகத்துல நீ அப்படியே வந்த உடனே முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சிருவாங்க, உடனே அப்படியே பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் ஒண்ணு கூட சேர்ந்து கத்திக்கிட்டு இருக்கிற ஒண்ணு இருக்குல்ல, அது என்னது, அது இன்னொன்னு வருமே, இது கூடயே தான் வரும்,
எதை சொல்றீங்க?
இப்ப கூட வந்திருக்கு. நான் அதை வந்து அது இதுன்னு சொல்றதுக்கு காரணம், அதுக்கு அது மாதிரி ஒரு தனம் மிருகத்தனமா போயிட்டு குணம். ஆஹ் மிஸ்டர் காயலங்கடை, காயலங்கடை சாமா, காயலங்கடை சாமா மாதிரி ஒண்ணு வந்திருக்கு சீமா, அந்த நபரை சொல்றேன். அவங்கெல்லாம் கூட இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்த்தா ஒரு இதே இல்லை. நியாயங்களும் மற்றவைகளும் ஒரு தர்ம நியாயங்கள் எதுக்கு சொல்றோம்னா, எல்லாத்துலயும் அரசியல் பார்த்து எல்லாத்தையும் பிறர் மேல தள்ளுறதுக்கு குற்றத்தோட இந்த இதுல ஓடிப்போ, போய் அவங்களுக்கு நீ போய் பாரு, நீ எல்லாத்தையும் செய், உதவி செய்ய, தப்பு இல்லை. நம்ம விசாரணை கமிஷன்ல விசாரிக்க போறாங்க அருணா ஜெகதீசன், அவங்க மிகப்பெரிய அளவுக்கு ரிட்டையர்டு சுப்ரீம் ஹைகோர்ட் ஜட்ஜி, அவங்க வந்து விசாரணை பண்ணுவாங்க, அவங்க இது பண்ணுவாங்க. அந்த விசாரணை கமிஷன்ல பேசு, அதுக்கப்புறம் முடிவு வந்தோம்னா பாருங்க என்றதுதான் என்னுடைய கருத்து.
பார்ப்போம் தோழர், இந்த தற்கொலைகள் இனிமேலாவது அரசியல் பண்படுத்தப்படுவாங்களா, திருந்துவாங்களான்னு காலம் பதில் சொல்லும். உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி. இறந்தவர்கள் குடும்பத்திற்கு அனைவருக்கும் நம்முடைய வேதனையான உண்மையான உணர்வான ஒரு இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அவர்கள் கண்ணீரை இந்த அரசு துடைக்கிறது. முடிந்த அளவிற்கு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு துணை இருப்பார்கள்.
நன்றி.